ஐயா சொல்கிறார்கள், சொந்த ஊரை மறந்து, சுற்றத்தினரை மறந்து, இவ்வுலகில் உள்ள செல்வங்களை எல்லாம் மறந்து, தனது துணையை மறந்து, இந்த உடல் அழகை மறந்து, எங்கோ ஒரு காட்டில் சென்று தனியாக தவம் செய்வதால் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? ஒன்றுமில்லை. ஆனால் இவ்வுலகில் மனைவி மக்களோடு சேர்ந்து வாழ்ந்து தான தர்மங்கள் செய்து வாழ்வதைப் போல சிறந்த தவம் எதுவும் கிடையாது என்கிறார் ஐயா. ஐயா தனதுடைய அவதாரத்தை நிறைவு செய்து வைகுண்டம் செல்ல நினைக்கிறார்கள். பத்மாசனத்தில் இருந்து கொண்டு வைகுண்டத்தை நோக்குகிறார்கள். உடனே பக்கத்தில் இருந்த சீடர்களும் மக்களும் கலங்கி மிக பயந்து அழுது நிற்கிறார்கள். அந்நேரம் இயல்பான நிலைக்கு மீண்டும் ஐயா வருகிறார்கள். வந்து மக்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் இல்லறத்தில் வாழுங்கள், சிறந்த அறப்பண்புகளை கை கொண்டு வாழுங்கள், தான தர்மங்களை செய்து வாழுங்கள், சுற்றத்தினரை பேணி வாழுங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள், கோபமின்றி பயப்படாமல் வாழுங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் திருநாமம் கொடுத்துவிட்டு வைகுண்டம் சென்றார்கள். இவற்றையெல்லாம் கடைபிடித்து வாழ்வது நமது கடமை அல்லவா? நீங்கள் ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளை பெற்று வாழுங்கள். நன்னறியில் உழைத்து பெரும் செல்வத்தினை சம்பாதித்து வாழுங்கள். இறைவனுடைய நினைவிலிருந்து கணப்பொழுதும் நீங்கிவிடாமல் நீதி நெறிகளை கற்று அதன்படி தர்மம் செய்து வாழுங்கள். இவ்வாறு கணவனும் மனைவியுமாக சிறப்புடன் இல்லறத்தில் வாழ்ந்தால் நீங்கள் என்னை வந்து அடைவது உறுதி என நன்னெறிகளை உரைத்தவர் ஐயா. இல்லறம் பேணி அருந்தவம் காத்து இன்னமுது பேணி அன்பால் உள்ளம் மகிழ்ந்து ஐயா வழியில் நடப்போம். ஐயா உண்டு. வணக்கம்.